Praise the Lord. 1 பேதுரு அதிகாரம் 5 இறை வார்த்தை 7. உங்கள் கவலையெல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த நாட்கள் முழுவதும் பாதுகாத்திரே நன்றி. புதிய நாளை கொடுத்திருக்கீங்க நன்றி. காலை முதல் இரவு பொழுது வரை கண்மணி போல காத்தமைக்காக நன்றி. எல்லா விதமான தேவைகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த நாள் முழுவதும் கொடுத்து இந்த இரவு பொழுது நல்ல உறக்கத்தை தரப்போவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே, உம்மை வாழ்த்துகிறேன். கடவுளை அப்பா என்றழைக்கும் உரிமை கொடுத்த இயேசுவே உம்மை வாழ்த்துகிறேன். நல்ல சமாரியனுக்கு இரக்கம் காட்டிய இயேசுவே உம்மை வாழ்த்துகிறேன். நீதியின் பொருட்டு துன்புறுத்துவோர் பேறு பெற்றோர் என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறேன். நீங்கள் உலகின் ஒளி என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறேன். நீங்கள் உலகின் உப்பு என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறேன். இறை வார்த்தையை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர் என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறேன். எனது இரத்தம் உண்மையான பானம் என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறேன். துயருறுவோர் பேறு பெற்றோர் என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். எதற்கும் கவலைப்படாதீர்கள் என்ற இயேசுவே வாழ்த்துகிறோம். ஆம் தகப்பனே, நாங்கள் எதற்கும் கவலைப்படாதபடிக்கு உம்முடைய பாதத்தில் நாங்கள் வருவதற்கு தடையா இருக்கிற எல்லா பாவங்கள், குற்றங்கள், குறைகள், தீமைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்கப்பா. உங்கள் கவலையெல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் என்று இறை வார்த்தை மித்தமாய் வானத்து பறவைகளை பார், அவை அறுப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை, அவர்களுக்கும் நான் உணவளிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, நாங்கள் கவலைப்படும் போது, கண்ணீர் வடிக்கும் போது நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அல்ல ஆண்டவரே. வலக்கரம் கொண்டு எங்கள் கண்ணீரை துடைக்கிற அன்பு இறைவன் எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கும்போது நாங்கள் எதற்கும் கவலைப்படாதபடிக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களை பெற்று செல்வோம் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் வாழணும் ஆண்டவரே. நாங்கள் கவலைப்படும் போது அப்பா, நாங்கள் துக்கப்படும் போது நீங்கள் எங்களோடு துக்கப்படுகிறீர் ஆண்டவரே. நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது நீர் எங்களோடு மகிழ்ச்சியாக இருக்கிறீர் என்று இந்த இறை வார்த்தையில கூட நீங்கள் கொடுத்துருக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுது எவ்வளோ பேர் பலவிதமான கவலைகளை இருப்பாங்கப்பா, கவலை கஷ்டத்தில் இருப்பாங்கப்பா. அவர்களுடைய கவலைகளை நாம் உங்கள் மீது ஆண்டவர் இந்த நாளில் வைக்கிறோம்ப்பா. தேவனெல்லாம் இடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீ சொல்லியிருக்கிறீங்கப்பா, நான் மோசேயோடு இருந்தது போல, யோசுவாடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லிக்கப்பா. எல்லா தீமையிலிருந்து உன்னை பாதுகாப்பேன், நீ என்னிடத்துல மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கடற்கரை மணலை போல, வானத்து நட்சத்திரங்களை போல அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் பாதுகாத்து வழிநடத்துங்கப்பா. இரவு பொழுது நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. விடுகின்ற பொழுது நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் நீ வெற்றியாய் வாய்க்கப்பட போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வேளையில ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமென்.